கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, மகிழ்ச்சி நிறைந்த இந்த காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். குறிப்பாக இந்த தூய வார திங்கட்கிழமை காலை வேளையிலே இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவையோடு நம்முடைய வாழ்வை தொடர்புபடுத்தி நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த காலை வேளையில் நம்முடைய தியானத்திற்காக தரப்பட்டிருக்கின்ற தலைப்பு இறைவேண்டலின் வீடு. இறைவேண்டலின் வீடு திருமறை பகுதி லூக்கா 19வது அதிகாரம் 41வது வசனம் முதல் 46வது வசனம் வரையிலும் அடங்கியிருக்கின்ற பகுதி. தியானத்திற்கான வசனம் லூக்கா 19வது அதிகாரம் 46வது வசனம். என் இல்லம் இறைவேண்டலின் வீடு என்று மறைநூலில் எழுதியுள்ளதே, ஆனால் நீங்கள் இதை கள்வர் குகை ஆக்கினீர்கள் என்று கூறினார். அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் காலத்திலே எருசலேம் நகரம் ரோம காலனி ஆதிக்க ஆளுகையின் கீழாக அடிமைப்பட்டு இருந்தது. எருசலேமை குறித்து நாம் புரிந்து கொள்கிற போது, எருசலேம் அரசியல் மற்றும் சமய செயல்களினால் பின்னி பிணைந்து அந்த சமய செயல்களுக்கும் அரசியலுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்த ஒரு பட்டணமாக இருந்தது. எருசலேமிலே அமைந்திருந்த ஆண்டவருடைய ஆலயம் யூதர்கள் ஆண்டவரை வழிபடக்கூடிய ஒரு இடமாகவும் பலி செலுத்தக்கூடிய இடமாகவும் அதனுடைய மையமாகவும் அது அமைந்திருந்தபடியினாலே எருசலேம் ஆலயம் ஆன்மீக முக்கியத்துவம் பெற்ற ஒரு இடமாக அந்த நாட்களிலே இருந்தது. இந்த நிலையிலே தான் ஆண்டவர் தன்னுடைய வாழ்வின் இறுதி அந்த நாட்களிலே எருசலேம் நோக்கி பவனியாக வந்து ஆலயத்திலே நுழைந்ததை திருமறை பகுதிகளிலே நாம் வாசிக்க முடிகிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய எருசலேம் ஆலயத்திலே நுழைந்த அந்த நிகழ்வு நற்செய்தி நூல்களிலே நாம் படித்து பார்க்கிற போது, யோவான் நற்செய்தியாளர் இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த திருப்பணியினுடைய ஆரம்ப காலத்திலே, அதாவது கானாவூர் அந்த திருமண வீட்டிற்கு பின்பு அவர் சென்றதாக அங்கே நாம் வாசிக்க முடிகிறது. ஆனால் சமநோக்கு நற்செய்தி நூற்களான மற்ற நற்செய்தி நூற்களிலே இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பணியினுடைய இறுதி நாட்களிலே நடைபெற்றதாக நாம் வாசிக்கிறோம். அதாவது பஸ்கா பண்டிகையின் போது இந்த நிகழ்வு நடைபெற்றதாக நாம் அங்கே வாசிக்க முடியும்.
இந்த நாளின் திருமறை பகுதியாக நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய லூக்கா 19வது அதிகாரம் 41 முதல் 46 வசனங்களிலே நாம் படிக்கின்ற போது, லூக்கா நற்செய்தியாளர் இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த திருப்பணியினுடைய இறுதி நாட்கள், குறிப்பாக பஸ்கா பண்டிகை நாட்களிலே அந்த குருத்தோலை பவனிக்கு பின்பு நடைபெற்றதாக அவர் குறிப்பிடுவதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த பகுதியை இன்னும் நாம் ஆழமாக புரிந்து கொள்ளுகின்ற போது இந்த பகுதியிலே ரெண்டு விதமான நிகழ்வுகள் குறிப்பிடப்பட்டன. ஒன்று, இந்த எருசலேம் பட்டணத்திற்குள்ளாக வந்த இயேசு அமைதியின் பட்டணமாகிய எருசலேம் அமைதி இழந்து தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே, எருசலேமிலே மக்கள் ரோம காலனி ஆதிக்கத்திற்குள்ளாக வேதனைப்பட்டு கொண்டிருந்த அந்த சூழலிலே அதை கண்டு அழுதார். எருசலேமினுடைய அந்த இழிநிலையை கண்டு அவர் அழுதார். அமைதியின் வழியை நீ அறிந்திருக்க கூடாதா என்று அந்த பட்டணத்தை பார்த்து ஆண்டவர் கேட்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதோடு கூட அந்த ஆன்மீக அனுபவங்களை இழந்து அலங்கோலமாயிருந்த அந்த எருசலேமின் ஆலயம், எருசலேம் பட்டணத்தினுடைய அழிவினை அவர் உணர்த்தினதாக லூக்கா 19வது அதிகாரம் 43 முதல் 45 வரையிலும் அடங்கியிருக்கிற அந்த பகுதிகளிலே நாம் வாசிக்க முடிகிறது. எருசலேம் ஆலயத்தை நாம் புரிந்து கொள்ளுகின்ற போது இந்த ஆலயம் ஆண்டவரை வேண்டிக் கொள்ளக்கூடிய அல்லது ஆண்டவரிடத்திலே விண்ணப்பங்களை ஏறெடுக்கக்கூடிய இறைவேண்டலின் வீடாக அதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே இறைவேண்டலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட எருசலேம் ஆலயம் இன்றைக்கு வியாபார மையமாக காட்சியளித்தது. இயேசு எருசலேம் ஆலயத்திற்குள்ளாக பஸ்கா பண்டிகையின் போது கடந்து சென்ற போது வியாபார மையமாக இருந்தது. மாற்றுத்திறனாளிகள், புற இனத்தவர் ஆண்டவரை இணைந்து வழிபடக்கூடிய இடங்களிலே அந்த இடங்களை வியாபாரிகள் ஆக்கிரமித்து அந்த இடங்களிலே வியாபாரம் செய்கின்ற ஒரு சூழலை இயேசு கண்டபோது அவர் கோபப்பட்டார். அதோடு கூட அந்த கோபம் அவரை ஒரு புரட்சியாளராகவும் வன்முறையாளராகவும் அது காட்டினது என்பதை இங்கே நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஆண்டவருடைய ஆலயம் ஆன்மீகத்தின் உறைவிடமாக இருக்க வேண்டும் என்பது இயேசு கிறிஸ்துவனுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. தன்னுடைய திருப்பணி காலங்களிலே தவறு செய்தவர்கள், அநியாயம் செய்தவர்கள், நியாயப்பிரமாணத்திற்கு எதிராக செயல்பட்டவர்களை மன்னித்த ஆண்டவர் ஆலயத்திற்கு எதிராக செயல்பட்டோரை அவர் மன்னிக்கவில்லை. ஆண்டவருடைய இல்லமாகிய இறைவேண்டலினுடைய அந்த வீட்டை கள்ளர் குகை ஆக்கினவர்களை, அதாவது வியாபாரமாக மாற்றினவர்களை, அரசியல் நிலையிலே அதற்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்களை ஆண்டவர் சாட்டை எடுத்து வெளியே துரத்தினார் என்று அந்த பகுதியிலே நாம் வாசிக்க முடிகிறது. ஆகவே ஆண்டவருடைய ஆலயம் இறைவேண்டலின் வீடு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இறைவேண்டலின் வீடாகிய ஆண்டவருடைய ஆலயத்தை கள்ளர் குகையாக்குகிற போது ஆண்டவர் வெகுண்டெழுகிறார் என்கின்ற சிந்தனையை நாம் இங்கே புரிந்து கொள்கிறோம். ஆகவேதான் லூக்கா 19வது அதிகாரம் 46வது வசனத்திலே, என் இல்லம் இறைவேண்டலின் வீடு, இப்போது அந்த வீடு கள்ளர் குகையாக காணப்படுகிறது என்று குறிப்பிடுகிறார். ஏசாயா இறைவாக்கினருடைய பிரதிபலிப்பாக இந்த வசனத்தை நாம் புரிந்து கொள்கிறோம். ஏசாயா 56வது அதிகாரம் 7வது வசனத்திலே, என் இல்லம் மக்களினங்கள் அனைத்திற்கும் உரிய இறை மன்றாட்டின் வீடு. இந்த இறை மன்றாட்டின் வீடாகிய எருசலேம் இப்போது கள்வர் குகையாக மாறிவிட்டதை நாம் இங்கே புரிந்து கொள்கிறோம். இறைவனின் இல்லம், இறைவேண்டலின் இல்லம், அது அனைத்து மக்களுக்கும் உரியது. மட்டுமல்லாது அந்த ஆண்டவருடைய இல்லம் அது புனிதமான ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே இந்த இறை இல்லம் அதனுடைய புனிதத்தன்மையை இழக்கின்ற போது ஆண்டவர் எரேமியா தீர்க்க தரிசன நூல் 7வது அதிகாரம் 11வது வசனத்திலே குறிப்பிடுகிற போது, என் பெயர் விளங்கும் இந்த கோவில் உங்கள் பார்வையில் கள்வர் குகை ஆக்கிவிட்டதோ, நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் என சாடுகிறார். அதாவது ஆண்டவருடைய பெயர் விளங்கக்கூடிய ஆண்டவருடைய ஆலயம் கள்ளர் குகையாக்குகின்ற போது அது ஆண்டவர் அதை பார்த்து சகிக்க கூடாதவராக இருக்கிறார் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே ஆண்டவருடைய இல்லம் கள்ளர் குகையாக இருக்கக்கூடாது, அது இறைவேண்டலுடைய வீடாக இருக்க வேண்டும். இறைவேண்டலின் இல்லமாகிய கடவுளுடைய வீட்டை நாம் புரிந்து கொள்கிற போது முதலாவதாக அது ஆண்டவருடைய உடனிருப்பை உணரக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. ஆண்டவருடைய உடனிருப்பை உணரக்கூடிய இடம். இறை இல்லத்திலே இறைவன் தம் மக்களோடு இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய இல்லம் இறைவனுடைய உடனிருப்பினுடைய அடையாளமாக இருக்கிறது. இந்த இறைவனுடைய உடனிருப்பாகிய இந்த ஆலயத்திலே ஆண்டவருடைய உறவு வலுப்படுத்தப்படுகிறது. கடவுள் மனித சந்திப்பு நடைபெற்று மானிட கடவுள் உறவு அது வலுவடையக்கூடிய ஒரு இடமாக ஆலயத்தை நாம் புரிந்து கொள்கிறோம். இரண்டாவதாக இந்த ஆலயத்தை நாம் புரிந்து கொள்கிற போது ஆண்டவரை ஆவியோடும் உண்மையோடும் வழிபடக்கூடிய ஒரு இடமாக நாம் ஆண்டவருடைய இல்லத்தை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆண்டவருடைய இறைவேண்டலுடைய வீடு அது ஆன்மீக மையம், ஆண்டவரோடு உடன்படக்கூடிய உரையாடக்கூடிய ஒரு இடம் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஆண்டவரை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்வதற்கு வழிபடுவதற்கு நம்முடைய வாழ்க்கையிலே எப்போதும் தூய்மை அவசியமாக இருக்கிறது. நான் தூயவராக இருக்கிறது போல நீங்களும் தூயவராக இருங்கள் என்று ஆண்டவர் வலியுறுத்துகிறாரே. ஆகவே தூய்மையோடு ஆண்டவரை தொழுது கொள்ளக்கூடிய ஒரு இடம் ஆலயம் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய அதிகாரங்கள், அரசியல், வியாபாரம் அனைத்தையும் தாண்டி ஆண்டவரை அனைவரும் இணைந்து தூய்மையோடு தொழுது கொள்ளக்கூடிய ஒரு இடமாக இறைவேண்டல் இல்லமாக ஆலயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக நாம் புரிந்து கொள்ளுகின்ற போது ஆண்டவருடைய வார்த்தையை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடமாக ஆலயத்தை நாம் புரிந்து கொள்கிறோம். மீகா 4வது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே கடைசி நாட்களிலே ஆண்டவருடைய ஆலயமாகிய பர்வதம் எல்லா மலைகளுக்கும் மேலாக உயர்த்தப்படும், அனைத்து மக்களினங்களும் அதை நோக்கி வருவார்கள், அங்கே ஆண்டவர் தம்முடைய வழிகளை கற்பிப்பார், நாம் அவர் நெறிகளில் நடப்போம் என்று அங்கே நாம் வாசிக்க முடிகிறது. ஏனென்றால் எருசலேமிலிருந்து ஆண்டவருடைய வாக்கு புறப்படும் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை எருசலேமிலிருந்து புறப்படும் என்கின்ற அந்த மீகா தீர்க்கதரிசியினுடைய அந்த தீர்க்க தரிசனத்தினுடைய நிறைவேறலை லூக்கா 19வது அதிகாரம் 47, 48 வசனங்களிலே நாம் படிக்கின்ற போது இயேசு ஒவ்வொரு நாளும் கோவிலில் வந்து கற்பித்து வந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். 48வது வசனத்திலே மக்கள் அவருடைய போதனையை கேட்டு அவரை பற்றி கொண்டிருந்தனர் என்று வாசிக்கிறோம். ஆண்டவரோடு உள்ள உறவிலே வலுவடைவதற்கு ஆண்டவருடைய வார்த்தை ஆண்டவருடைய ஆலயத்திலே இறைவேண்டலின் வீட்டிலே கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஆகவே ஆண்டவருடைய உடனிருப்பை உணர்கின்ற ஆண்டவருடைய ஆலயத்தை, ஆண்டவரை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளக்கூடிய ஆண்டவருடைய ஆலயத்தை, ஆண்டவருடைய வார்த்தையை அனுதினமும் கற்றுக்கொள்ளக்கூடிய இடமாகிய ஆண்டவருடைய இல்லத்தை நாம் தூய்மையாக காத்துக்கொள்வது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அன்பானவர்களே, ஆண்டவருடைய ஆலயம் இறைவேண்டலின் வீடாக இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய ஆலயங்களையும் ஆண்டவர் அந்த நிலையிலே எதிர்பார்க்கிறார். ஆண்டவருடைய ஆலயங்கள் ஆன்மீகத்தை விட்டு வெளியே வருகிற போது ஆண்டவர் அதை எதிர்க்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நம்முடைய ஆலயங்கள் இறைவேண்டலின் வீடாக வருகின்ற அனைவரும் ஆண்டவரோடு உறவு கொள்ளக்கூடிய ஒரு இடமாக மாற நாம் ஆண்டவரிடத்திலே மன்றாடுவோம். அந்த நிலையிலே நம்முடைய வாழ்விலே நாமும் செயல்படுவோம். ஆண்டவருடைய ஆலயத்திற்குரிய முக்கியத்துவத்தை கொடுப்போம். ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமீன். ஜெபம் செய்வோம். எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த தூய வாரத்தை எங்களுக்கு ஆண்டவர் தந்து எங்களுடைய வாழ்விலே நாங்கள் தூய்மை உள்ளவர்களாக வாழ எங்களிடத்தில் எதிர்பார்க்கிறீர். ஆண்டவருடைய ஆலயம் இறைவேண்டலின் வீடு என நாங்கள் சிந்தித்திருக்கிறோம். ஆண்டவருடைய ஆலயத்தை நாங்கள் ஆன்மீக காரியங்களுக்காக பயன்படுத்தவும், ஆண்டவரோடு உள்ள உறவிலே நாங்கள் வலுவடையவும், ஆலயத்திலே ஆண்டவரை வழிபடவும், ஆலயத்திலே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கின்றவர்களாக எங்களுடைய வாழ்வை மாற்றி அமைத்துக் கொள்ள ஆண்டவர் எங்களுக்கு துணை செய்தருளும்படியாக மன்றாடுகிறோம். இந்த தூய வாரத்திலே கிறிஸ்துவனுடைய சிலுவை எங்களுடைய வாழ்விலே தரித்தவர்களாய் சிலுவை பாதையிலே நாங்கள் தொடர்ந்து முன்னேறி செல்லக்கூடிய தெய்வீக ஆற்றலை எங்களுக்கு தருவீராக. மீட்பர் இயேசுவின் வழியாய் கேட்கிறோம் எங்கள் இறைவேண்டல் கேளும் நல்ல கடவுளே, ஆமென்.